நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு. நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு. கூண்டு வண்டியில் கொண்டு வந்தேன் சீர்வரிசை அம்மா சீர்வரிசை, நீயும் செண்டு மல்லி போல் சிரிச்சி சீராடவா அம்மா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு. விதவிதமாய் சேலையுண்டு பூமியிலே, இந்த பூமியிலே தாயே, உன் வேப்பஞ்சேல போல் வருமா பாளையத்தம்மா அம்மா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு. சுகம் சுகம்தான் உன் நினப்பு எந்தனுக்கு அம்மா எந்தனுக்கு தாயே, கனிந்த பழமாய் அருளும் வேணும் என்றென்றைக்கும் அம்மா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு அம்மா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் பாளையத்துக்கு, ஆறு வாரம் திருவிழாவை காண்பதற்கு.